மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது. நாளைக்கு இதோட பலத்த மழை இருக்குது, வீட்டை விட்டு வெளியே வரவேணாம் சென்னை மக்கள் சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. என்னென்னு தெரில. இப்போ டெலிவரி வேறு கொடுக்க போகணும். இங்கே பாருங்கள், இது பக்கத்தில் இது வந்து suresh babu key இல்லைங்களா. இது வந்து எஸ்டி கொரியர் கொடுத்துருவேன் சேலம் போது. லோக்கலில் வந்து நாலு எடுத்து வச்சுருக்கேன், அதை எடுத்துன்னு போய் தரணும். இங்கே பக்கத்தில் சைதாப்பேட்டை ஒன்று, டி நகர் ஒன்று, இங்கே பக்கத்துலேயே விஜயநகர் பஸ் ஸ்டாண்டு. மொத்தமே அஞ்சு கிலோமீட்டர். இதெல்லாம் திரும்ப கொடுத்துட்டு வரணும். சூரியன் என்ன பண்ணுற பார்க்கலாமா? ட்ரே ஏய் மாப்பிள மாப்பிள என்ன பண்ணுற? என்ன பண்ண பார்த்துட்டு இருக்கேன்?
நக்கம்
சரி, மழை பெய்யுது, இதெல்லாம் கை வைக்காத. என்ன ஈர கை வைக்காது. ஈர என்னது
காட்ட உண்மை காட்ட
என்னது அதெல்லாம் என்னது காட்டு?
உண்மை காட்ட கம்ட்ரா
என்னது லுங்கியெல்லாம் தூக்கி காட்டு.
கம்ட்ரா உண்மை காட்ட
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் கை ஈரத்தில் கை வைக்காதுன்னா ஓகேன்னு சொல்லணும்.
வே
எனக்கு பயமாக இருக்குது, ஏன்னா மழை பெய்யுது வெளியே. நான் இப்போ வெளியே போகிறேன்.
வேலை வே நான் మీ వద్దు కవల్ పన్నక కవల్ పన్నక
இல்லை இல்லை வெளியே போயிட்டு கொரியர்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன். அண்ணி தோசை சுடுறாங்க. அண்ணி தோசை சுட்ட உடனே எத்தனை தந்துடுவாங்க. நான் தான் வேலைக்காரனாச்சு உனக்கு தான்.
బాబు కవల్ పన్నక కొక్క కవల్ పన్ కొక్క కవల్ పన్ కొక్క కవల్ పన్ கொக்க காவல் பண் கொக்க காவல் பண் கொக்க காவல் பண் கொக்க காவல் பண்ண கொக்க காவல் பண்
நான் என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் பத்திரம். எனக்கு கவலையாக இருக்குது. நீ அதில் கை வச்ச, நீ ஈரமாக இருக்குல்ல கையை, சில நேரத்தை தெரியாதுன்னு வச்சிடுறீங்க. சுவிட்சில் சுவிட்சில் கை வை சுவிட்சில் கை வைக்காத, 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 சுவிட்சில் கை வைக்காத. ஏன்னா பயம் இருக்கா பாபு அண்ணா கிட்ட?
ரெண்டு மூடு காய்க்கு மூடு ம்
சரி, நான் போயிட்டு வந்துட்டேன். கொரியர் மட்டும் கொடுத்து வந்துடுறேன். அண்ணி தோசை சுட்டு கொடுத்துருவாங்க, சாப்பிடு. பாய் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன் நான் வரதுக்குள்ள. மழையாக இருக்குது, ரெயின் கோட் போட்டு போட்டு வந்துட்டேன். பாய் சொல்லு.
பாய்
அதட்டாத, போயிட்டு வாங்க.
போச்சு வாங்க.
ஆ, மரியாதை பேசணும் பாபண்ணா.
உண்மை காட்டு உண்மை காட்டு கம்ட்ரா
நான் என்ன பண்ண, கம்முரா கம்முரான்றான். சரி, போயிட்டு வந்துடுறேன்.
கம்ட்ரா.
சரி சரி சரி.